திருவருட்பா ஆறாம் திருமுறை. முறையீடு. மருந்தறியேன் மணி அறியேன் மந்திரம் ஒன்றறியேன் மதி அறியேன் விதி அறியேன் வாழ்க்கை நிலை அறியேன் திருந்தறியேன் திருவருளின் செயல் அறியேன் அறந்தான் செய்தறியேன் மனமடங்கும் திறத்தினில் ஓர் இடத்தே இருந்தறியேன் அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன் எந்தை பிரான் மணிமன்றம் எய்த அறிவேனோ? இருந்த திசை சொல் அறியேன் எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலேனே. அகங்காரங் கொடுங் கிழங்கை அகழ்ந்தெறிய அறியேன் அறிவறிந்த அந்தணர்பால் செறியும் நெறி அறியேன் நகங்காணம் உறுத்தவர்போல நலம்புரிந்தும் அறியேன் நச்சு மரக் கனிபோல இச்சை கனிந்துழல்வேன். மகங்காணும் புலவரெலாம் வந்து தொழ நடிக்கும் மணிமன்றத் தினை அடையும் வழியும் அறிவேனோ? இகங்காணத் திரிகிறேன் எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலேனே. கற்க முறை கற்றறியேன் கற்பன கற்றறிந்த கருத்தாத் திருக்கூட்டத்தில் கழித்திருக்க அறியேன். நிற்கு நிலை நின்றறியேன் நின்றாரின் நடித்தே நெடுங்காமப் பெருங்கடலை நீந்தும் வகை அறியேன். சிற்குணமா மணிமன்றில் திருநடனம் புரியும் திருவடி என் சென்னிமிசை சேர்க்க அறிவேனோ? இற்குணஞ்செய் துழல்கின்றேன் எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலேனே. தேகமுறு பூத நிலை திறம் சிறிதும் அறியேன் சித்தார்ந்த நிலையறியேன் சித்த நிலை அறியேன். யோகமுறு நிலை சிறிதும் உணர்ந்தறியேன் சிறியேன் உலக நடை இடைக்கிடந்தே உழைப்பாரில் கடையேன். ஆகமுறு திருநீற்றின் ஒளிவிளங்க அசைந்தே அம்பலத்தில் ஆடுகின்ற அடியை அறிவேனோ? ஏக அனுபவம் அறியேன் எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலனே.
வேதாந்த நிலைநாடி விரைந்து முயன்றறியேன் மெய்வகையும் கைவகையும் செய்வகையும் அறியேன் நாதாந்த திருவீதி நடந்திடுதற் கறியேன் நான் யார் என்றறியேன் எங்கோன் ஆர் என்றறியேன் போதாந்த திருநாடு புக அறியேன் ஞான பூரணா காயம் எனும் பொதுவை அறிவேனோ? ஏதாந்த தீயேன் சரிதம் எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலனே. கலை முடிவு கண்டறியேன் கரணமெலாம் அடக்கும் கதியறியேன் கதியறிந்த கருத்தர்களை அறியேன் கொலைபுலைகள் விடுத்தறியேன் கோப மறுத்தறியேன் கொடுங்காமக் கடல்கடக்கும் குறிப்பறியேன் குணமாம் மலைமிசை நின்றிட அறியேன் ஞான நடம்புரியும் மணிமன்றத்தனை அடையும் வழியும் அறிவேனோ? இலையெனும் பொய் உலகினிடை எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலனே. ஜாதி மதம் சமயம் என்னும் சங்கடம் விட்டறியேன் சாத்திரச் சேறாடுகின்ற சஞ்சலம் விட்டறியேன் ஆதி அந்த நிலையறியேன் அலையறியாக் கடல்போல ஆனந்தப் பெரும்போகத் தமர்ந்திடவும் அறியேன் நீதி நெறி நடத்தறியேன் சோதி மணிப் பொதுவில் நிறுத்தமிடும் ஒருத்தர் திருக் கருத்தை அறிவேனோ? ஏய்திலசார் உலகினிடை எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலேனே. சாகாத தலை அறியேன் வேகாத காலின் தரம் அறியேன் போகாத தன்றை அறியேன் ஆகாய நிலை அறியேன் மாகாய நிலையும் அறியேன் மெய்ந்நெறிதனை ஓர் அணு அளவும் அறியேன் மா காதலுடைய பெருந்திருவாளர் வழுத்தும் மணிமன்றத்தினை அடையும் வழியும் அறிவேனோ? ஏகாய உலகினிடை எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலேனே. தத்துவம் என் வசமாய்த் தான் செலுத்த அறியேன் சாகாத கல்விற்கும் தரஞ் சிறிதும் அறியேன் அத்த நிலை சத்த நிலை அறியேன் மெய் அறிவை அறியேன் மெய் அறிந்தடங்கும் அறிஞரையும் அறியேன் சுத்த சிவ சன்மார்க்கத் திரு பொதுவினிடத்தே தூய நடம்புரிகின்ற நியாயம் மறிவேனோ? எத்துணையும் குணமறியேன் எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலேனே.
வரையபர மார்க்கமொடு பரமார்க்கம் அறியேன் மரணபயம் தவிர்த்திடுஞ் சன்மார்க்கம் அதை அறியேன் திரையறு தன் கடலறியேன் அக்கடலைக் கடந்தே தெள்ளமுதம் உணவறியேன் சினமடக்க அறியேன் உரை உணர்வு கடந்ததிரு மணிமன்றந் தனிலே ஒருமை நடம் புரிகின்றார் பெருமை அறிவேனோ? இரையுறு பொய் உலகினிடை எங்ஙனம் நான் புகுவேன் யார்க்குரைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலேனே. திருச்சிற்றம்பலம்.